இந்த உலகில் ஞானமும் மருத்துவமும் ஒன்றாக இணைந்த இடம் எது தெரியுமா? அது palani malai. அந்த மலையின் உச்சியில் மகாஞானி bogar sidhar ஒரு அதிசயத்தை உருவாக்கினார். 9 விஷ மூலிகைகளை அமிர்தமாக மாற்றி நவபாஷாண முருகனை உருவாக்கினார். அது ஒரு சிலையல்ல, நோயை நீக்கும் மருந்து, மனதை தெளிவாக்கும் ஞானம். கையில் தண்டம், ஆசைகளை விட்டு விலகச் சொல்லும் தண்டாயுதபாணி முருகன். சிலை பிரதிஷ்டை முடிந்ததும் bogar sidhar மறைந்தார். ஆனால் அவர் விட்டுச் சென்ற சக்தி இன்றும் பழனிமலையில் உயிருடன் இருக்கிறது. உண்மையான பக்தியுடன் வணங்கினால் உடல் நோய் தீரும், மன அமைதி கிடைக்கும், வாழ்க்கை வழி தெளிவாகும். ஏனெனில் அது போகர் சித்தரின் உயிர் கலந்த முருகன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் பழனி ஆண்டவனுக்கு அரோகரா என்று கமெண்ட் செய்யுங்கள்.